இலங்கையிலே இருந்து வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளுடைய ஒரு கூட்டாக இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களை சந்திக்கிறதுக்கு திருமாவளவன் அண்ணன் அவர்களுடைய உதவியோடு நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். அந்த வகையிலே நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவரும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடைய பொதுச் செயலாளரும் தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவராகவும் இருக்கிறேன். எங்களுடைய தூதுக்குழுவிலே ஈழத்தில் இருந்து ஆறு தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். என்னுடைய பேர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்துடைய தலைவர் திரு ஐங்கரநேசன் அவர்களும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பொதுச் செயலாளர் திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தேசிய அமைப்பாளர் திரு தர்மலிங்கம் சுரேஷ் அவர்களும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய உத்தியோகபூர்வமான பேச்சாளர் சட்டத்தரணி சுதாஷ் அவர்களும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய கொள்கை வகுப்பு செயலாளர் சட்டத்தரணி காண்டிபன் அவர்களும் வந்த நாங்கள் திரு முதலமைச்சர் அவர்களை சந்தித்ததிலே முக்கியமாக வலியுறுத்தின மூன்று விடயங்களை உங்களிடம் சொல்லலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் அவர்களிடம் ஒரு மகஜர் ஒன்றையும் வழங்கியிருக்கிறோம். முதல் கட்டமாக கடந்த பதினாறு வருஷமாக, அதாவது இலங்கையிலே ஆயுத போர் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு பதினாறு வருடங்களாக தொடர்ந்தும் ஈழத்தமிழர்களுடைய தாயகம் பறிபோய் கொண்டிருக்கின்றது. வடகிழக்கிலே வந்து தமிழர்களுடைய அடையாளம் இல்லாமல் செய்யப்பட்டு திட்டமிட்ட வகையிலே சிங்கள குடியேற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கலாச்சாரம் திட்டமிட்டு மாற்றியமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எத்தனையோ ஆயிர கணக்கில் வயது பழமை வாய்ந்த சைவ கோயில்கள், ஆலயங்கள் இடிக்கப்பட்டு பௌத்த விகாரைகளாக மாற்றியமைக்கப்படுகின்றன. எங்களுடைய நிலங்கள் பறிபோய் கொண்டிருக்கின்றன. சிங்கள குடியேற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எங்களுடைய சனத்தொகையினுடைய வீதாசரம் திட்டமிட்டு குறைக்கப்படுகின்றது. எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரம் தக்க வைக்க முடியாத அளவுக்கு நசுக்கி அந்த மக்கள் வெளியேறி வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு இடத்துக்கு திட்டமிட்டு Srilanka அரசு உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இது அனைத்துமே அங்கு தமிழ் மக்களுக்கு வடகிழக்கிலே எங்களுடைய மாநிலத்திலே வந்து நாங்கள் எங்களே ஆள முடியாத, நாங்கள் எந்த விதமான முடிவையும் எடுக்க முடியாத ஒரு மிகவும் பலவீனமான ஒரு நிலையில இருக்கிற காரணத்தினால்தான் இது அனைத்தும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமை எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முதல் இலங்கை சுதந்திரம் பெற்று எத்தனையோ தசாப்தங்கள் உடைய அனுபவத்தின் பிரகாரம் வந்து நடைபெற்று கொண்டு இருந்த காரணத்தினால்தான் இந்தியா எண்பத்தி ஏழில வந்து தலையிட்டு இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை தமிழர்களுக்கு ஒரு தீர்வு வழங்க வேணும் என்ற பேரிலே வந்து கைச்சாத்து. ஆனால் இலங்கை அரசு அந்த தீர்வுக்குரிய அம்சங்களை மிக கட்டித்தனமாக இலங்கையினுடைய மிக இறுக்கமான ஒற்றையாட்சி முறைமைக்குள்ளே, அரசியலமைப்பினுடைய ஒற்றையாட்சி முறைமைக்குள்ளே கொண்டு வந்து செருகி முடக்கினது. அதால வந்து தமிழ் மக்களுக்கு இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஊடாகவும் இந்தியா விரும்பி தமிழர்களுக்கு அதிகாரங்களை வழங்குவனும் என்று விரும்பி கொண்டு வந்த பதிமூன்றாம் திருத்தத்தை முடக்கி அதை தோல்வி அடைய வச்சது. இதுதான் கடந்த முப்பத்தி எட்டு வருட வரலாறு. இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திரப்பட்டும் தமிழ் பிரதேசங்களை காப்பாற்ற முடியாத நிலைமை இன்றைக்கு வேகமாக தீவிரமடைந்து கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து நாங்கள் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நாங்கள் கேட்டுக்கொண்டது, இந்தியா இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழர்களுக்கு தீர்வண்ட விடயங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறதை நாங்கள் அனுபவிக்கிறதாக இருந்தால், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கை வந்து இலங்கையினுடைய அரசியல் அமைப்பு ஒரு ஒற்றையாட்சி முறைமையில இருந்து நீக்கி அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறையாக, கூட்டாட்சி முறையாக மாற்றி அமைக்கப்படணும். அப்படி மாற்றி அமைக்கப்பட்டால் மட்டும்தான் தமிழர்களுக்கு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் வந்து வர வேண்டிய அதிகாரங்கள் வந்து சேரும். அல்லாவிட்டால் வந்து அது வெறுமனே ஒரு மாயையாக மட்டும்தான் தொடர்ந்து முப்பத்தி எட்டு வருஷமாக இருந்ததை போன்று எதிர்காலத்திலும் இருக்க போகின்றது. அவ்வகையான ஒரு நிலைமை நீடித்தால் ஈழத்தமிழர்களுடைய வடகிழக்கில், இலங்கை தீவில் இருக்கக்கூடிய வடகிழக்கு தமிழர் உடைய தாயக நிலப்பரப்பை காப்பாற்ற முடியாத நிலைமை உறுதிப்படுத்தப்படும். இந்த கோரிக்கையை தான் நாங்கள் விசேஷமாக முன்வச்சிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கத்தக்கதாக இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி anura திசாநாயக்கருடைய அரசாங்கம் தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்றிருப்பதாக, தாங்கள் தமிழ் மக்களுடைய ஆணையை நேரடியாக பெற்றிருப்பதாக பொய்யை கூறிக்கொண்டு இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒற்றையாட்சி முறைமைக்கும் விட ஒரு மிக மோசமான ஒரு அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வந்து தமிழர் மீது திணிப்பதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வகையான ஒரு சூழலில் தான் நாங்கள் அவசரம் அவசரமாக தமிழகத்துக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து அவருடைய தலைமையிலே இந்த முயற்சிகள் முறியடிக்கப்பட வேணும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அவருடைய பங்களிப்பு, அவருடைய நிலைப்பாடு என்றது மத்திய அரசு டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அரசுடைய நிலைப்பாட்டை மாற்றியமைப்பதற்கும் தமிழர்களுக்கு ஒரு பலமான ஒரு ஒரு நிலைமையை ஏற்படுத்துவதற்கும் நிச்சயமாக உதவும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அந்த சந்திப்பை மேற்கொண்டாங்கள். ரெண்டாவது விடயமாக வந்து ரெண்டாவது விடயமாக அந்த தீர்வு திட்டம் வந்து ஒற்றையாட்சி அல்லாத ஒரு சமஷ்டியாக அமைய வேண்டும். அதையும் தெளிவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் வலியுறுத்த வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டிருந்தோம். மூன்றாவது விடயமாக உங்களுக்கு தெரியும், தமிழகத்திலே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கும் ஈழத்திலே இருக்கக்கூடிய, குறிப்பாக வடகிழக்கிலே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கும் இடையிலே பாரிய பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதாலே ஈழத்திலே இருக்கக்கூடிய மீனவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள், தமிழகத்திலே இருக்கக்கூடிய மீனவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் அந்த இலங்கையினுடைய கடற்பரப்புகளே நுழைகின்ற பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய படகுகள் பறிக்கப்பட்டு அவர்கள் இறுதியில வந்து எல்லாத்தையும் இழந்து திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள். ஆகவே இந்த பிரச்சனை உண்மையிலே ரெண்டு தமிழ் தரப்புகளுக்கும் வந்து பாதிப்பை ஏற்படுத்துறதை தவிர எந்த விதமான நன்மையும் ஏற்படுத்துறதாக இல்லை. இதிலே லாபம் தேடுறது வந்து முழுக்க முழுக்க வந்து Srilanka வுடைய அரசாங்கம். ஏனென்றால் கடந்த காலங்களிலே வந்து தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு பக்கபலமாக தொப்புள் கொடி உறவுகளாக மிக பலமாக இருந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஈழத்திலே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் இடையிலே மோதல் நிலைமையை ஊக்குவிக்கிற வகையில தான் அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் இருந்திருக்கின்றது. இந்த நிலைமை போன கிழமை பல மடங்கு மோசமடைந்திருக்கின்றது. போன கிழமை தாயகத்திலே வந்து ஒரு போராட்டம், பாரிய போராட்டம் வந்து ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்கள் இந்திய துணை தூதரகம், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகத்துக்கு எதிராக அங்கு மேற்கொண்டவை. அந்த போராட்டத்தை அந்த போராட்டத்துடைய பின்னணியில வந்து தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கத்துடைய முகவர்களும் அதில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த அரசாங்கத்துடைய ஒரு முகவர் பேட்டி கொடுக்கின்ற பொழுது அவர் அதில் தெளிவாக கூறியிருந்தார், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய துணை தூதரகத்தை அவர்கள் இடித்து அதில் இருந்து அகற்ற வேண்டும் என்றும், அதுக்கு பதிலாக வந்து சீனாவுடைய தூதரகத்தையும் அமெரிக்காவுடைய தூதரகத்திலையும் யாழ்ப்பாணத்தில் கொண்டு வந்து நிறுவதுதான் இதுக்கு அனைத்துக்கும் வந்து இருக்கக்கூடிய ஒரே தீர்வு என்ற கருத்தை ஒட்டி அவர் பேசியிருந்தார். அப்ப இது நாங்கள் எங்களுக்கு இடையிலே நடைபெறுகின்ற இந்த பிரச்சனை வெளி வல்லரசுகள் நுழைந்து பிரித்தாள்றதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிற என்ற ஒரு விடயமும் நாங்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம். ஆகவே இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு அவருடைய அவருடைய ஏற்பாட்டில் வந்து அவசரமாக இரு பாதிக்கப்படுகின்ற மீனவ சமூகங்களையும் கொண்டு இந்த பேச்சுவார்த்தைகளில் வந்து அவர் ஈடுபட வேணும், மத்திய அரசையும் வந்து இதில் உள்வாங்கி செயல்பட வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம். நாங்கள் அதையும் அவர் பரிசீலிப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். எல்லாத்துக்கும் மேலாக இந்த சந்திப்பு நாங்கள் தமிழகத்திலே நாங்கள் செய்ய விரும்புகின்ற எங்களுடைய உரையாடல்களுக்கு முக்கியமாக வந்து உதவி செய்த திருமா அண்ணன் அவர்களுக்கு நான் கட்டாயம் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் ஐங்கரநேசன் அவர்களுடைய ஏற்பாட்டிலே நடந்த ஒரு நிகழ்வுக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த பொழுது அவர்களை சந்திக்கிறதுக்கு நாங்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய மிகவும் ஆபத்தான நிலைமையை விளங்கப்படுத்தின பொழுது அதிலே அவர் உடனடியாக அக்கறை எடுத்து முதலமைச்சருடைய பேசி இந்த இந்த சந்திப்பை ஏற்படுத்தினதுக்கு எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இது ஒரு திருப்புமுனையாக நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் ஈழத்திலே தமிழர்கள் இன்றைக்கு தமிழகத்துடைய தலைவர்கள் அமைதியாக இருக்கிறதால ஏதோ ஒரு காரணத்திலாக வந்து எங்களுக்கு இடையில ஒரு இடைவெளி ஒன்று உருவாக்கப்பட்ட ஒரு நிலைமை காட்டப்படுறதால நாங்கள் உண்மையிலே மிகவும் மோசமாக பாதிப்பு அடைந்து கொண்டிருக்கிறோம். அது ஈழத்து தமிழர்கள் தான் அழிஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த நிலைமை எழுபது மில்லியன் தமிழர்கள் தமிழகத்தில் இருந்து கொண்டு அந்த நிலைமையை வந்து நாங்கள் தொடர்ந்தும் அனுமதிக்க முடியாது. அதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டே ஆகணும். எங்களுக்கும் தமிழகத்துக்கும் கடந்த காலங்களில் இருந்த மிகவும் இறுக்கமான உறவு தொடர்ந்தும் கட்டாயம் பேணப்பட வேணும் என்றுதான் ஈழத்தமிழர்களுடைய அசைக்க முடியாத விருப்பமும் நம்பிக்கையும். அந்த முயற்சிக்கு இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு திருமானனுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். சரி,
மற்ற தலைவர்களையும் விரும்பி சந்திக்க போகிறோம் சொல்லி இது தொடர்பாக பிற கட்சி தலைவர்களையும் தமிழ்நாட்டில்
நாங்கள் நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி பிரதிநிதிகளையும் வந்து நாங்கள் சந்திக்கிறதுக்கு முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
இந்த கோரிக்கை
அந்த ஒரு குறுகிய காலக்குள்ளே நாங்கள் அந்த சந்திப்புகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். அதுவும் கணிசமான வெற்றி அளிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர், அவருடைய தலைமையில் இன்றைக்கு ஆறு பேர் கொண்ட குழு தமிழ் தேசிய மக்கள் பேரவை என்கிற கூட்டணியின் இந்த கூட்ட அமைப்பின் சார்பில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து இரண்டு மூன்று முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அதிலே முதன்மையானது, விரைவில் இலங்கை அரசு ஒரு புதிய அரசமைப்பு சட்டத்தை எழுதவிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை மாற்றி புதிய அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு anura திசநாயக்கா தலைமையிலான அரசு முயற்சிக்கிறது. இப்படியான ஒரு சூழலில் இந்திய அரசு தலையீடு செய்து அந்த அரசமைப்பு சட்டத்தில் கூட்டாட்சி முறைமையை இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். இந்திய அரசு அதிலே தலையிட வேண்டுமானால் தமிழ்நாடு அரசு இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த குழு இன்றைக்கு முதலமைச்சரை நேரிலே சந்தித்து அது குறித்து விளக்கி பேசியிருக்கிறார்கள். புதிதாக உருவாக இருக்கிற அரசமைப்பு சட்டத்தில், இலங்கை அரசமைப்பு சட்டத்தில் ஏற்கனவே இருக்கிற யூனிட்டரி கவர்மெண்ட் என்கிற ஒற்றையாட்சி முறை இருக்கக்கூடாது. மாகாணங்களுக்கான அதிகாரங்களை, அதாவது நாம் தமிழ்நாட்டிலே மாநில சுயாட்சி என்று சொல்லுகிறோமே, அதை போல மாகாணங்களுக்கு சுயாட்சி அதிகாரத்தை வழங்கக்கூடிய கூட்டாட்சி முறை என்பது அரசமைப்பு சட்டத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் முதன்மையான கோரிக்கை. இந்திய இலங்கை ஒப்பந்தப்படி அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தினாலே அந்த கூட்டாட்சி முறையை கொண்டு வர முடியும் என்று இந்த குழு நம்புகிறது. இந்திய அரசு ஒப்பந்தத்தில், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் எங்களுக்கு எந்த முரணும் இல்லை. ஆனால் அவர்கள் உருவாக்கிய பதிமூன்றாவது திருத்தம், அரசமைப்பு சட்டத்தில் ஏற்படுத்திய பதிமூன்றாவது திருத்தம் எங்களுக்கான அதிகாரத்தை வழங்கவில்லை. அதாவது மாகாண சபைக்கான அதிகாரத்தை வழங்கவில்லை. தனி ஈழம்தான் தீர்வு என்பது இறுதி இலக்கு. அது ஒரு கனவு கோரிக்கை, அது நமது இறுதி லட்சியம். ஆனால் அது நிறைவேறுகிற வரையில் இந்திய இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்துகிற அரசமைப்பு சட்டத்தில் நமக்கான அதிகார பகிர்வு என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசிய மக்கள் பேரவை முன்வைக்கக்கூடிய கருத்து. தனித்தமிழீழம் கோரி பொது வாக்கெடுப்பு நடத்துவது என்பது ஒரு கோரிக்கை. அது ஒரு நீண்ட நெடிய காலத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய கூடிய ஒன்று. அதிலே மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அதற்கு இடைப்பட்ட காலத்தில் ஆட்சி நிர்வாகத்தில் தமிழர்களுக்கான வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அந்த மாகாண சபைக்கான முழுமையான அதிகாரத்தை வழங்க வேண்டும். அதற்கேற்ப இலங்கை அரசமைப்பு சட்டத்திலே கூட்டாட்சி முறையை கொண்டு வர வேண்டும்.
அதற்கு இலங்கையில் உள்ள நாங்கள் எல்லாம் கோரிக்கை வைத்தாலும் கூட இந்திய அரசுக்கும் அதற்கு அதிலே பொறுப்பு இருக்கிறது. இந்திய அரசு அதிலே தலையிட முடியும். ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்திய அரசு தலையீடு செய்து இன்றைய இலங்கை அரசுக்கு தேசிய மக்கள் சக்தி என்கிற அந்த கூட்டமைப்பின் சார்பிலே நடைபெறுகிற அந்த அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. நேரடியாக இந்திய அரசை அணுகுவது ஒரு புறம் இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் தமிழ்நாடு அரசும் இதில் இந்திய ஒன்றிய அரசுக்குரிய அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்றைக்கு வலியுறுத்தினார்கள். இரண்டாவது, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் இலங்கையில் உள்ள ஈழத்து மீனவர்களுக்கும் இடையில் முரண்பாடுகளை உருவாக்குவது, மோதலை உருவாக்குவது, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை ஏவுவது, துப்பாக்கிச் சூடு நடத்துவது, அவர்களின் படகு உள்ளிட்ட பொருள், வாழ்வாதார பொருள்களை எல்லாம் கைப்பற்றுவது போன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிறார்கள். நமக்கிடையிலே ஒரு நல்லிணக்கம் உருவாக வேண்டுமானால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் ஈழத்து மீனவர்களுக்கும் இடையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். அதற்கு இந்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய அரசு அந்த நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசு உரிய அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் இங்கே முன்வைத்தார்கள். இந்த கோரிக்கையை, இந்த இரண்டு முக்கியமான கோரிக்கைகளையும் கட்டாயமாக பரிசீலிப்போம். எங்களால் ஆன வகையிலே உரிய அழுத்தம் இந்திய ஒன்றிய அரசுக்கு தருவோம் என்கிற கருத்தை நம்முடைய முதல்வர் அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இந்த சந்திப்பு இனிதே அமைந்தது, மன நிறைவை தந்தது. கூடுதலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முக்கியமான சில கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். அதிலே டெல்லி பல்கலைக்கழகம், டெல்லியிலே உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் போன்ற கல்வி நிறுவனங்களில் தமிழ்நாட்டிலிருந்து போய் படிக்கிற மாணவ மாணவியருக்கு அங்கே தங்கும் இடம் வசதி என்பது பெரிய போராட்டமாக இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு அரசின் சார்பிலே அங்கே டெல்லியில் மாணவர்களுக்கு விடுதி கட்டித்தர வேண்டும், அவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கல்வி உதவித்தொகை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் முதல்வரிடத்திலே எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். அதையும் பரிசீலிப்பதாக முதல்வர் கூறியிருக்கிறார். தாய் தமிழ் பள்ளிகள் தமிழ்நாட்டிலே பதினைந்து பள்ளிகள் இயங்கி வருகின்றன. பதினைந்து பள்ளிகளும் பொருளாதாரத்தில் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையிலே எப்போது மூடலாம் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த பள்ளிகளை காப்பாற்றுவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும், உரிய பொருளாதார உதவி, நிதி உதவி அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் முதல்வரிடத்தில் கூறியிருக்கிறோம். மலேரியா பணியாளர்கள், மலேரியா ஒழிப்பு, அந்த கொசு ஒழிப்பு பணியாளர்கள் பணி நிரந்தரம் கோரியிருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய ஒரு மனுவையும் முதல்வரிடத்திலே கொடுத்திருக்கிறோம். அதே போல இபியில் வேலை செய்யக்கூடிய அப்ரண்டிஸ் அவர்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு இந்த பணியிலே அளிக்க வேண்டும், ஐம்பது சதவீதம் அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை அடங்கிய மனுவையும் முதல்வரிடத்திலே வழங்கியிருக்கிறோம்.